அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ். அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹ் முஹம்மது இப்னு அப்தில்லாஹ் வஅலா ஆலின் ஹிஸ்பில்லாஹ். பலஸ்தீன பூமி காசாவில் நடந்து கொண்டிருக்கும் கொடூரங்களை அறியாதோர் யாருமில்லை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் முன்னறிவிப்பு, உலகத்தில் ஃபித்னாக்கள் அதிகரித்து விடுகின்ற காலகட்டத்தில் ஷாம் வாசிகளிடத்தில் ஈமான் இருக்கும். பலஸ்தீன காசாவில் தாபிஈன் எனப்படுகின்ற ஒரு மதரசா, இந்த யுத்தத்தின் ஆரம்ப கட்டத்தில் அந்த மதரசாவைச் சேர்ந்த முழு குர்ஆனையும் மனனம் செய்த ஒரு ஹாஃபில் வான்வழி தாக்குதலில் ஷஹீதாக்கப்படுகின்றார். உசாமா முஹம்மத் என்ற பெயருடைய ஷஹீதாக்கப்பட்ட அந்த ஹாஃபிதுடைய வயது வெறும் 6. உலகம் அல்ல அவர்களின் இலக்கு, சுவனம் மட்டும்தான். அதே தாபிஈன் என்ற மதரசாவிற்கு அருகாமையில் ஒரு மஸ்ஜித். சென்ற மாதம் சுபஹு தொழுகை நேரம் 100க்கும் மேற்பட்டவர்கள் தொழுது கொண்டிருந்த அதே நேரத்தில் தாக்கப்படுகிறது அந்த மஸ்ஜித். சுஜூதில் இருந்த நிலையிலேயே அந்த 100க்கும் மேற்பட்ட உயிர்களும் பறிபோகின்றன. ஷஹீதாக்கப்பட்ட அந்த 100க்கும் மேற்பட்ட நபர்களில் ஒருவரின் உடல் கூட முழுமையாக கிடைக்கவில்லை. சுபஹானல்லாஹ். உடல் பாகங்கள் சிதைக்கப்பட்டு துண்டு துண்டாக புரக்கி எடுக்கப்படுகின்றன. யாருடைய கைகள் என தெரியாது, யாருடைய கால்கள் என தெரியாது, யாருடைய உடல்கள் என தெரியாது. பொறுக்கி எடுக்கப்பட்ட அத்தனை உறுப்புகளும் ஒவ்வொரு பையிலுமாக சேகரிக்கப்பட்டு ஜனாசா தொழுகைக்காக வைக்கப்படுகின்றன. ஒவ்வொரு பையிலும் எழுதி வைக்கப்பட்டிருந்த பொதுவான பெயர் ஷஹீத் என்ற பெயர் மாத்திரம்தான். ஷஹீதாக்கப்பட்டிருந்த அந்த 100க்கும் மேற்பட்ட நபர்களில் யாருடைய உடல் எந்த பைக்குள் இருக்கின்றன என அங்கு யாராலும் கண்டுகொள்ள இயலவில்லை. அதே பலஸ்தீன மண்ணில் வீட்டின் முன்னே தாய் அமர்ந்திருக்க கண்ணெதிரே அவளுடைய குழந்தை விளையாடிக் கொண்டிருக்கிறது. அந்த கொடூரர்களின் திடீர் தாக்குதல் அங்கும் நடத்தப்படுகிறது. பல மணி நேரங்களுக்கு பிறகு வைத்தியசாலையில் கண் விழிக்கிறாள் அந்த தாய். விளையாடிக் கொண்டிருந்த என்னுடைய குழந்தை எங்கே என கேட்டு அலறுகிறாள். கஃன் செய்யப்பட்டிருந்த அந்த பச்சிலம் குழந்தையின் ஜனாசா அந்த தாய்க்கு முன்னால் கொண்டு வந்து நீட்டப்படுகிறது. அந்த குழந்தையை அள்ளி எடுத்து தன்னுடைய நெஞ்சோடு அணைக்க கூட அந்த தாயால் இயலவில்லை. கதறி அழுகிறார். பெற்றெடுத்த தாய் வைத்தியசாலையில் படுகாயங்களோடு படுத்திருக்க அந்த பச்சிலம் குழந்தை அடக்கம் செய்யப்படுகிறது. அன்றைய நாளிரவோ இந்த தாய் கனவொன்றை காண்கிறார். மரணிப்பதற்கு முன்னால் தன்னுடைய குழந்தை எப்படி விளையாடிக் கொண்டிருந்ததோ அது போன்றே ஓரிடத்தில் விளையாடிக் கொண்டிருக்கிறது. அந்த குழந்தையை தூக்கி எடுக்க தாய் முன்னே வருகிறார். தன்னுடைய தாயை கண்ட அந்த குழந்தை தஆல் யா உம்மி மஇ, எனது அருமை தாயே, என்னுடன் வா எனச் சொல்லிக்கொண்டு ஓரிடத்தை நோக்கி ஓடிப்போகிறது. அந்த தாயும் தன்னுடைய குழந்தைக்கு பின்னால் போகிறார். குறிப்பிட்ட எல்லைக்கு வந்ததும் அந்த தாயால் அதற்கு மேல் போக முடியவில்லை, தடுக்கப்படுகிறார். உள்ளே சென்ற தன்னுடைய குழந்தை எங்கே என அந்த தாய் தேடி பார்க்கிறார். அப்பொழுது அந்த குழந்தை எட்டி பார்த்து தன்னுடைய தாயை அழைத்துச் சொல்கிறது, எனது அருமை தாயே, இந்த இடத்திற்கு நீங்கள் வர இன்னும் சில காலம் இருக்கிறது. நான் இங்கே மகிழ்வுடன் விளையாடிக் கொண்டிருக்கிறேன் எனச் சொல்லி அந்த குழந்தை மறைந்து விடுகிறது.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. سبحان الذي أسرى بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير.